ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஒரு டிஃப்ரெண்டான மெனு தாங்க பார்க்க போறோம். நம்ம யூஸ்வலா பண்ற மெனுவே கிடையாது இது. ஒன்றும் இல்லை, இன்னைக்கு நம்ம ரொம்ப சாஃப்டான க்ரீமியான பர்ஃபெக்டான ஸ்பைஸ்ல பண்ணின ஒரு ஆட்டு மூளை தொக்கு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த ஆட்டு மூளை GoatbrainThokku வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப பன்னீர் பிளஸ் உங்களுக்கு முட்டை தொக்கு பண்ணினோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். பட் முட்டையை விட ரொம்ப சாஃப்டா, பன்னீரை விட ரொம்ப சாஃப்டா க்ரீமியா இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பேன் வச்சுட்டு அதுல ஒரு நாலு டு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட கடுகு, கருவேப்பிலை, ஜீரகம், வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமாட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரெண்டு பெரிய தக்காளி பொடியா நறுக்கியோ இல்லை மசிச்சியோ ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா குக் ஆகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளியுமே நல்லாவே குக் ஆயிருக்கும், நல்லா மசிஞ்சிருக்கும். ஸோ அதை ஒரு நல்ல ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த மசாலாவோட அந்த ரா ஸ்மெல் போகும்போது அந்த Goatbrain இருக்கு இல்லையா, ஆட்டு மூளை, நான் ஆட்டு மூளை ஆல்ரெடி வாங்கி வாஷ் பண்ணி உப்பும் மிளகாத்தூளும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தேன். அதை வந்து மெதுவா நீங்க வந்து இதுல வந்து ஆட் பண்ணிக்கலாம். லைக் நீங்க அப்படியே ஃபாஸ்டா எடுத்தீங்கன்னா அந்த இது பீசஸ் உடஞ்சி கையில வர மாதிரி இருக்கும். ஸோ நீங்க வந்து இந்த ஆட்டு மூளையை மெதுவா பன்னீர்லாம் நம்ம ஆட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் மெதுவா பொறுமையா நீங்க வந்து ஆட் பண்ணி பொறுமையா நீங்க வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் இது கூட நீங்க ஒரு கால் கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க தக்காளி மிக்சி ஜார்ல அரைச்சிருந்தீங்கன்னா அதுலயே அந்த தண்ணியை ஊற்றி ஒரு அலச அலசிட்டு அதை ஆட் பண்ணி பொறுமையா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்புறம் மூடி போட்டு மூடி வச்சிருங்க. சிம்மிலேயே இருக்கட்டும் அடுப்பு. ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி செக் பண்ணீங்கன்னா அந்த Goatbrain நல்லா வெந்திருக்கும். பார்க்கவே அவ்வளோ சாஃப்டா இருக்கும். ஸோ அந்த டைம்ல அடுப்பை நீங்க வந்து ஆஃப் பண்ணிட்டு ரெண்டு ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க.
பெப்பர் ஆட் பண்ணதுக்கு அப்புறமாட்டும் நல்லா ஒரு தரோ மிக்ஸ் கொடுத்துருங்க. மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமாட்ட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை இருக்கு இல்லையா, அதை பொடியாக நறுக்கினது அதை அப்படியே ஃபுல்லாக தூவி விட்டு நீங்கள் வந்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த goat brain gravy வந்து செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க கூட சாப்பிடலாம். சுடு சாப்பாடோடையோ இல்லை தோசையோடையோ நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா அருமையாக இருக்கும். அதுவும் இந்த குளிர் காலத்தில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க உடம்புக்கு தேவையான எல்லா தெம்பும் எதிர்ப்பு சக்தியுமே நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்னோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் போடுங்க. Thank you so much friends. Bye.